வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றம் பற்றி பார்க்கலாமா? அதாவது குடவரை கோயில் அது. இங்கே வந்து வேலுக்கு அபிஷேகம் நடக்கும். அதாவது வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரே படை வீடு வந்து திருப்பரங்குன்றம். இங்கே வந்து பதினோரு தீர்த்தங்கள் இருக்குது. இதில் வந்து அனுமதி கிடைச்சவங்க அந்த தீர்த்தங்களில் நீராடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணீர் எடுத்து தலையில் தெளிச்சுக்கணும். அப்புறம் மலை மேலே இருக்க கோயிலையும் தரிசிக்கணும். அதாவது சில பேர் போய் நேர முருகன் சந்நிதியை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லாமல் எல்லா சந்நிதிகளுக்கும் போய் வழிபட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு. மலை மேலே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில், அங்கே போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே உள்ள குளத்தில் வந்து அந்த மீன்களுக்கெல்லாம் பொறி வாங்கி போட்டு போடலாம். என்னென்னா அங்கே வந்து சித்தர்கள் வந்து மீன் மாதிரி அங்கே இருக்காங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்புறம் அங்கே வந்து கற்பக விநாயகர் கோயில், கொற்றவை கொற்றவை அதாவது துர்க்கை, சத்தியகிரீஸ்வரர் சந்நிதி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் போய் வழிபடணும். அப்புறம் பவள கனிவாய் பெருமாள் சந்நிதி, அங்கேயும் போய் ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபடலாம். அப்புறம் அங்கே அந்த சந்நிதியில் உட்காந்து திருப்புகழ் பாராயணம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அதில் வந்து திருப்பரங்குன்ற திருப்புகழ் சந்ததம் பந்த தொடராலே அதை வந்து பாராயணம் செய்யுங்க. நேயர்கள் திருப்பரங்குன்ற முருகப்பெருமான் அருளால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு புகழ், குறிப்பாக நிம்மதியோட நீடூடி வாழ வாழ்த்துக்கள்.
குறுநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு. குறுநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு. திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு, திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு, வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு, வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு, முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.